நேத்தி நாங்கள் தோத்ததுக்கு காரணம் கண்டிப்பாக Rohit Sharma கிடையாது, அவன் ஒருத்தன் தான். ஸோ எங்களுக்கு நல்லாவே தெரியும் அவன் சிறப்பாக செயல்படுவான்னு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு செயல்படுவான் அப்படிங்கிறத நாங்கள் யோசிக்கவே இல்லை. எங்களுடைய கணிப்பு எல்லாமே அவன் பக்கம் தான் இருந்துச்சு. ஆனால் குறுக்க வந்து இவன் பூந்து ஆட்டத்தை கெடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி மார்ஷ் அவர்கள் அவருடைய தோல்வி குறித்து ரொம்பவுமே கண் கலங்கி பேசியிருக்காரு. நேற்று மேட்ச்சில் இந்தியா தான் முதல்ல பேட்டிங் பண்ணாங்க. இந்தியாவில் எடுத்தோடனே நம்மளுடைய ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்த Virat koli, Rohit Sharma ரெண்டு பேரில் Virat koli விக்கெட்டை டக் அவுட்டில் வீழ்த்துனாங்க. ஆனால் அதற்கு பழி வாங்குற விதமாக Rohit Sharma எடுத்தோடனே அதிரடி பேட்ஸ்மேனாக களமிறங்கி அதிரடியாக விளையாட ஆரம்பித்த ரோஹித் சர்மாவை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஆஸ்திரேலிய வீரர்கள் எல்லாருமே தடுமாறி போனாங்க. ஸோ எப்படா இவனை தடுத்து நிப்பாட்டுன்னு தெரியாமல் யாருடைய ஓவர் போட்டாலுமே எக்ஸ்பென்சிவான பவுலர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்டார்க்கு, பேட் கமின்ஸ்னு சொல்லி எல்லாருடைய ஓவர்களையுமே அடித்து துவம்சம் பண்ணார். அவருடைய அடியை பார்த்து எல்லாருமே மிரண்டு போனாங்க. எப்படியாவது Rohit Sharma விக்கெட் எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. ஆனால் Rohit Sharma யாருடைய கண்ட்ரோலையுமே கட்டுப்படாமல் அடங்காமல் ரொம்பவுமே துள்ளி திமிரிக்கிட்டு அடிக்கக்கூடிய எல்லா பால்களையுமே சிக்ஸு ஃபோராக மாற்றிட்டு இருந்தார். ஒரு பக்கம் அவரை விக்கெட் எடுக்க முடியாமல் தவிச்சு போன ஆஸ்திரேலியாவை கதி கலங்க வச்சு தொண்ணூற்றி ரெண்டு ரன்களில் அவுட் ஆனார். இதனால் இந்தியா இரநூத்தி அஞ்சு ரன்கள் அடிச்சிருந்தாங்க. ஆனால் இரநூத்தி ஆறு ரன்கள் அடிக்கணும் அப்படின்னு நோக்கத்தில் இறங்கின ஆஸ்திரேலியா அணியை இந்தியாவும் அதே மாதிரி எப்படியாவது அவங்களை வீழ்த்திடுவோம் அப்படின்னு நம்பிக்கையோட சூப்பராக செயல்பட்டாங்க. ஆனால் இந்த மேட்சை முடிஞ்சதுக்கு பிறகு இருபத்தி நாலு ரன் வித்தியாசத்தில் இந்தியா ஜெயிச்சிருக்கு. இந்த நேரத்தில் ஆஸ்திரேலியா கேப்டனான மார்ஷ் அவர்கள் ரொம்பவுமே கண் கலங்கி பேசினார். ஸோ நாங்கள் நினச்சி வந்தது ஒன்று, நடந்தது ஒன்று. எங்களுடைய கணிப்பு இந்தியாவை ஒரு நூற்றம்பது ரனுக்குள்ளே சுருட்டில நினச்சோம். ஆனால் அவங்க எங்கள் கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டாங்க. எல்லாருமே நினைக்கிறீங்க நேற்றைய மேட்ச்சில் Rohit Sharma சொல்லப்போனால் தொண்ணூற்றி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாரு. அவருடைய அதிரடியான பேட்டிங் தான் இந்தியாவை ஜெயிக்க வச்சுன்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஸோ Rohit Sharma தாண்டி எங்கள் டீமில் விளையாடக்கூடிய நல்ல நல்ல பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. ஆனால் அப்படி இருந்து நாங்கள் தோற்று போனதுக்கு மிக முக்கியமான காரணம் எங்களுடைய நோக்கம் எல்லாமே ஜஸ்பிரித் பும்ரா மேலே தான் இருந்தது. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் நல்லா பண்ணுவாங்க, அவங்கள தாண்டி பேட்டிங் பண்ண எங்கள்கிட்ட ஆள் இருக்குது. ஸோ இந்தியாவுடைய பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பும்ராவுடைய ஓவர் தான் ரொம்ப ரொம்ப மோசமான ஓவர். அவருடைய ஓவரில் விக்கெட் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் நாங்கள் அவருடைய ஓவரை எல்லாமே ஸ்டொக்கு வச்சு டாட் பாலாக போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி கண்ட்ரோலாக இருந்தோம். அதனால தான் அவர் ஓவரில் நாங்கள் அவுட் ஆகாமல் தப்பிச்சோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது பும்ரா மட்டும்தான். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்காத ரெண்டு பேர் அப்படின்னா அர்ஷ்தீப் சிங் மற்றும் குல்தீப் யாதவ் ரெண்டு பேரும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் வந்து எங்களுடைய முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்திட்டாங்க. ஸோ நாங்கள் எதிர்பார்த்தது பும்ராவை, எதிர்பார்க்காதது அர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய ஓவர்களை மட்டும் நாங்கள் கொஞ்சம் கணிச்சு விளையாண்டுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நேற்று மேட்ச்சில் நாங்கள் ஈஸியாக ஜெயிச்சிருப்போம். ஸோ எங்களுக்கு தண்ணி காட்டுனது என்னமோ குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங் மட்டும்தான். எங்களை பொறுத்த வரைக்கும் ரன்னை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கவலையே இல்லைங்க. இரநூத்தி அஞ்சு ரன் அப்படிங்கிறத எங்களுடைய டிராவிஸ் ஹெட் மட்டும் நின்றுந்தார் அப்படின்னா ஈஸியாக ஜெயிச்சிருப்பார். எங்களுடைய மேக்ஸ்வெல் ஆரம்பித்து டிராவிஸ் ஹெட் வரைக்கும் எல்லாருமே வீழ்ந்து போனது இந்த குல்தீப் யாதவ் மற்றும் அர்ஷ்தீப் சிங் ஓவர் தான். நாங்கள் யோசிக்காத ரெண்டு பேருடைய பவுலிங்கில் தான் நாங்கள் தோற்று போயிருக்கோம். எங்களுடைய இந்த தோல்விக்கு மிக முக்கியமான காரணம் Rohit Sharma கிடையாது, இந்த ரெண்டு பவுலர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி நேற்று தினம் அவங்க தோல்வி அடைஞ்சதை பற்றியும் தோல்விக்கு மிக முக்கியமான காரணம் யார் அப்படிங்கிறத பற்றியும் மார்ஷ் பேசியிருக்க விஷயங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு இப்போது.